Nithra ஆரோவின் வாசகர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இந்த காணொலியில பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரு, அதாவது தேவகுருவான பிரகஸ்பதி யார், அவர் என்னென்னலாம் செய்ய போறார் அப்படிங்கிறத பத்தி ஒரு சிறு கண்ணோட்டத்தோட நம்ம இந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க. இப்ப தேவர்களுக்கு குருவா இருக்கக்கூடிய பிரகஸ்பதி தான் நம்ம நவகிரகத்துல குரு நம்ம சொல்றோம். இவர் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்தை வாழ வைப்பார். அதாவது இவருக்கு மற்ற கிரகங்களை விட சிறப்பு அந்தஸ்து இருக்கு. அதாவது சுபர்கள்ல முதன்மையானவர் குரு தான். இந்த குரு தான் நின்ற ராசியிலிருந்து சிறப்பு பார்வையாக ஐந்தாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கக்கூடியவர். எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வைங்கிறது பொதுவாகவே இருக்கும். இந்த சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு. குரு தான் நின்ற வீட்டில இருந்து சிறப்பு பார்வையாக ஐந்தாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கக்கூடியவர். ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியத்தை பத்தி சொல்லக்கூடியது, அதை புத்திர பாக்கியம், பூர்வீக சொத்துக்களை பத்தி சொல்லக்கூடியது. ஒன்பதாம் வீடுங்கிறது நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை பத்தி சொல்லக்கூடிய வீடு. இந்த ரெண்டு வீடும் குருவோட பார்வையில படும் பொழுது நமக்கு அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். எப்பவுமே குரு இருக்கிற வீட்டை விட பார்க்கிற வீட்டை தான் வாழ வைப்பார். அதே மாதிரி குரு கொஞ்சம் சிக்கனவாதியும் கூட. இருக்கிற வீட்டுல என்னென்ன காரகத்துவத்தை அவர் ஏத்துக்கிறாரோ அந்த காரகத்துவம் சார்ந்த செலவுகளை எல்லாத்தையும் குறைக்கக்கூடியவராகவும் இருப்பாரு. குரு பெயர்ச்சி பலன்கள். நவகிரகத்துல பிரகஸ்பதின்னு அழைக்கக்கூடிய தேவகுரு அவரு ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதைத்தான் நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்றோம். வருட கிரகங்கள்ல மூணு கிரக பெயர்ச்சிகளை ரொம்ப முக்கியமா நம்ம பார்ப்போம். ஒன்னு சனி பெயர்ச்சி, இன்னொன்னு ராகு கேது பெயர்ச்சி, இன்னொன்னு குரு பெயர்ச்சி. குரு அப்படிங்கிறது ராகு கேது சனியை விட குரு பெயர்ச்சிங்கிறது ரொம்ப மங்களகரமான பெயர்ச்சிகள் ஒண்ணு. ஏன்னா இவரு சுபத்தை மட்டுமே வணங்குவார், நன்மைகளை செய்யக்கூடியவர் அப்படிங்கிறதுனாலேயே இவருடைய பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுக்கிறோம். குருவோட பத்தி நம்ம ஓரளவு இதுல இந்த வீடியோல தெரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த சேனலை பார்க்குற நிறைய வாசகர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இது போல ஆன்மீக காணொளிகள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
वीर्यमेध्यं फलम् एष ते यो धर्माधायस्वानन्दायस्व महते त्वां तेजो दिगेशो मयि देहि वीर्यमदेहि अग्निं मयि।